ஷா, மிஸ் ஆயிட்டே, மிஸ் ஆயிட்டே, மிஸ் ஆயிட்டே. ஷா, அதுவும் மிஸ் ஆயிட்டே.
காணு, காணு. என்ன செய்யறான் பேன் குந்தி இருக்கா பத்தைக்குள்ளே.
சரி.
பங்கு, பங்கு, என்ன செய்யறாய்?
என்ன வந்த நீ?
இல்ல, என்ன செய்யறாய்?
நான் ஒரு வேலையை ஒன்று செஞ்சிட்டு இருக்கேன், நீ உண்ட வேலையை பார்த்துட்டு போ.
கொஞ்சம் என்ன பிரச்சனைன்னு சொல்லு. என்ன உன்னை பிரச்சனை வேலையை போறதுக்கு?
வேலையை போற வாரத்துக்கு முதல்ல எனக்கு ஏல ரோட்ல போயலாம் இருக்கு.
என்ன பிரச்சனை?
எல்லாரும் ஏசுறாங்க.
என்ன என்றா?
காணாததுக்கு நீ வேற ஏசுற.
என்ன, யார் ஏசுன உனக்கு? என்ன ஏசுன?
நான் கருப்பன் கருப்பன் ஏசுறீங்களேடா எல்லாரும்.
அது உண்மானே.
ஓ, என்ன?
இல்ல, இல்ல, என்ன ஏசுறானே?
கருப்பன் கருப்பன் ஏசுறானே.
ஆ, அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு நான் வைத்தியம் செய்றேன்.
என்ன வைத்தியம் ஜுவான்? என்ன வைத்தியம்?
அது நீ நீ சென்ன அடிப்பாய், நீ சென்ன அடிப்பாய்.
செல்லு, செல்லு, தெரிஞ்சா தானடா நாலு பேருக்கு நான் அடிக்க மாட்டேன் பங்கு, நான் அடிக்க மாட்டேன்.
நான் தேடி எடுக்கேன் பங்கு.
என்ன போத்தல்?
போத்தலுக்கு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கார்.
யாரு?
அவர் மந்திரவாதிட்ட போனேனா, போன இடத்த அவர் ரெண்டு சாமான் எடுத்துட்டு வர சொன்னாரு.
உன்னையா?
ஓ, அதான்.
என்ன சாமான்? சொல்லு, என்ன சாமான் சொல்லு.
இந்த போத்தல்ல ஒரு சாமான், இந்த போத்தல்ல ஒரு சாமான். இந்த போத்தல்ல தான் இப்ப புடிச்சிட்டு இருக்கேன்.
என்னடா புடிக்கா செல்லண்டா பையா, என்னடா புடிக்கா?
இந்த போத்தல்ல பங்கு புடிச்சு அதுல மூத்திரத்தை எடுத்துட்டு வர சொன்னாரு.
எதிரடா நாயிரையா?
இல்லடா பங்கு, அந்த கொசுட மூத்திரமும் இந்த போத்தல் இருக்குல்லவா, இந்த போத்தல்ல இப்ப கடற்கரை போப் போறேன். கடல்ல கடற்கரை போனா ரத்தம் எடுப்பேன்.
என்ன ரத்தம்? மீன் ரத்தமா?
இல்ல, கடற்கரை போய் எடுக்கிறானே. நீ பங்கு, நீ எனக்கு உதவி செய்ய மாட்டாய் பங்கு.
அதான் என்ன எடுக்க போறாய்டா? நான் செய்வேன், நான் செய்வேன்.
சத்தியமா செய்வியா?
செய்வேன்டா உனக்கு. உனக்கு செய்யாம யாருக்குடா செய்யறேன் நண்பனுக்கு?
பங்கு, இதுல பங்கு கொசுட மூத்திரம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு.
சொல்லு. ஓ, இதுக்குள்ளே.
சரியா? இதுல பங்கு கருவாட்டுல ரத்தம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு பங்கு. வாடா, கொசுவோட புறா பங்கு.
கொசுலையாச்சும் மூத்திரம் எடுத்துடலாம். கருவாட்டுல புறா நான் ரத்தம் எடுக்கிறேன்.
ஏன் எடுக்கல பங்கு? மீனை வெட்டினா ரத்தம் வருதுவா?
அரைஞ்சிருவோம் பங்கு. தருவம் கண்ணு
கோவத்தை கலப்ப, கோவத்தை கலப்ப போப்புடா.
என்னடா? உன்னை பைத்தியாரா, நீ அந்த மந்திரவாதிட்ட போயிருப்பாய். அவரை போட்டு கரைச்சப்படுத்திருக்காய். உன்னை கடைசி வரை உரிச்சாலும் வெள்ளை ஆக்கலாங்கிறதுக்காண்டி அந்த பொய்யை கருவாட்டுல எதிரா பையா ரத்தம்?
அவர் பொய் சொல்ல பொய் சொல்ல மாட்டான்டா மந்திரவாதி, பொய் சொல்றதுக்காடா மந்திரவாதி இருக்கான்.
கருவாட்டுல எதிரா ரத்தம்?
நான் போய் எடுக்கிறேன் கருவாட்டுல ரத்தம். மீனை பிடிச்சி மீனை வெட்டி போட்டேன்டா ரத்தம் வரும். ரத்தத்தை எடுத்து வச்சேன்டா காஞ்சது ஒரு கருவாடு, கருவாட்டு ரத்தம். அவன் மந்திரவாதி என்ன பொய்யா சொல்லுவான்? நீ ஒரே வந்து வந்து என்ன இது செய்யற? நீ புறாமையில கத்துறாய்டா, நீ போ, நீ புறாமையில கத்துறாய். நீ வெள்ளையா இருக்காய் தானே, அழகா இருக்காய் தானே, எனக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா? ஆ?
ரெண்டும் இல்ல உனக்கு.
என்ன விளங்கல, என்ன சொன்ன?
உனக்கு எல்லாம் இருக்கு பங்கு.
ஆ, அழகு இல்லையா, அறிவு இல்லையா? அப்ப நான்
சரி, இங்க வா. உலகத்திலேயே கொசுர மூத்திரம் பிடிக்கிறதுக்கு ஒரு போத்தல் பிடி.
ஓ.
யானோட மூத்திரம். ஆனா கருவாட்டு ரத்தம் எடுக்கிறதுக்கு ஒரு போத்தல் வச்சிருக்கிறியே நீ.
ஆ, கருவாட்டு ரத்தம் எடு.
தாங்க இயலடா என்ன.
ஏன்டா பங்கு கருவாட்டு ரத்தம் எடுக்கல?
கருவாட்டுல ஏதுடா பங்கு ரத்தம்?
அவர் பொய் சொல்ல மாட்டாரா பங்கு? பொய் சொல்ல மாட்டாரா பங்கு? பொய் சொல்ல மாட்டாரா? எனக்கு இப்ப ரெண்டு பேர், நான் வெள்ளை ஆகணும், நான் கல்யாணம் முடிக்கணும், வெள்ளை ஆகணும்.
இப்படி ஒரு சாமான் எடுக்கவே இல்லை இந்த உலகத்துல.
ஏன் எடுக்கல, ஏன் எடுக்கல? நீ புறாமையில சொல்றாய். உனக்கு புறாமையா இருக்கு நான் வெள்ளையாகிறத பார்த்தா?
வாய பாரு.
என்ன?
இப்படி வா.
என்ன?
பல்லு மட்டும்தான் வெள்ளையா இருக்கேன். காட்டு கேமரால பாருங்க, பல்லு மட்டும் தானே வெள்ளையா இருக்கு. ஆளே சும்மா கண்ணை கருவாட்டு.
அவன் மந்திரவாதி பொய் சொல்ல மாட்டான் பங்கு. அவன் அவ்வளவு பேர் ஆக்களை வச்சிருக்கான் லைன்ல.
அவ்வளவு பேர் ஆட்கள் வச்சிருக்காங்க. நீ படுத்தின அலப்பறையில அவன் உலகத்துல இல்ல சாமான் எடுத்துட்டு வர சொல்லிக்கான்டா.
நீ புறாமையில கத்துறாய், நீ புறாமையில செல்றாய். உனக்கு ஏலாதா? ஏலாட்டி போ, நீ போ, நான் தேடி எடுக்கேன். எனக்கு தெரியும் தேடுறதுக்கு.
அப்பாடா, நான் தப்பிட்டேன், நீங்க மாட்டிட்டீங்க.
எனக்கு தெரியும் தேடுறதுக்கு. எங்கடா தேடுற? இப்ப கொசுவும் பிடிச்சிக்கல அமெரிக்கே. கருவாட்டு ரத்தத்தை அவன் என்ன உண்மையா சொல்லியிருப்பான்? கருவாட்டு ரத்தம் இருக்கு, ரத்தம் இருக்கு தானே. அதுல மனுஷனுக்கு ரத்தம் வருது, மீனுக்கு ரத்தம் வருது, மாட்டுக்கு ரத்தம் வருது, கருவாட்டுக்கு ஏன் ரத்தம் வராம? அவன் பொய்ய சொல்றான், புறாமையில காய்க்கான். நாம ஃபர்ஸ்ட் கருவாட்டு ரத்தம் எடுப்போம்.